சென்னையில் திமுக ஒட்டிய போஸ்டரால் பெரும் பரபரப்பு. நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த லைக் பண்ணுறதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் போஸ்டர் கலாச்சாரம் என்பது நமது செந்தில் பாலாஜியை அமலாக்கத்துறை அதிகாரிகள் கைது பண்ணாங்க பார்த்தீங்களா, அப்ப இருந்தே ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா அந்த சமயத்துல கரூரிலிருந்து ஒரு புடி மண்ணை கூட உங்களால் எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி போஸ்டர் அடிச்சு ஓட்டினாங்க. அதற்கு எதிர்வினை ஆற்றக்கூடிய விதமாக பாஜக போஸ்டர் அடிச்சு ஓட்டினாங்க. முன்பு ஒரு காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா அதாவது மைக்குகள்ல அடுத்தவர் மீது நேரடியாக விமர்சனங்களை முன்வைக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கு அடுத்தபடியாக சமூக ஊடகங்களை பயன்படுத்தினாங்க. இப்ப பாத்தீங்கன்னா அங்கங்க இருக்கக்கூடிய முக்கியமான இடங்கள்ல போஸ்டர் அடிச்சு ஒட்டிடுறாங்க. அந்த போஸ்டர் தான் மிகப்பெரிய அளவில் வைரல் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி. சரி, இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம்னா, அதிமுக சமீபத்திலே யார் அந்த சார் அப்படின்னு சொல்லி தமிழகம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா அனைத்து இடங்கள்லுமே போஸ்டர் அடிச்சு ஒட்ட ஆரம்பிக்கிறார். அதாவது அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டதுக்கு எதிராக அப்ப அந்த சமயத்துல அந்த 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 நபர் பார்த்தீங்கன்னா அந்த சார் அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தி இருப்பார். அதற்கு எதிராக அந்த சார் யார் அப்படின்னு சொல்லித்தான் அதிமுக இத்தனை நாட்களாக மிகப்பெரிய அளவிலே பிரச்சாரங்களை மேற்கொண்டிருந்தாங்க. பிரச்சாரங்கள் அப்படின்னா ஐடி விங்கின் மூலமாகவும் சரி, அதே போல போஸ்டர்களின் மூலமாகவும் சரி, தமிழகத்திலே பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியிலே யார் அந்த சார் அப்படிங்கிறத மிக பிரபலப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். அதற்கு பதிலடி தரக்கூடிய விதமாக யார் அந்த சார் அப்படிங்கிறதுக்கு பிறகு இவர் தான் அந்த சார் அப்படின்னு சொல்லி திமுக சென்னை உட்பட பல இடங்கள்ல போஸ்டர் அடிச்சு ஒட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அது என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம்னா, அண்ணா நகர் சிறுமி பாலியல் பலாத்கார வழக்குல வந்து அதிமுகவுடைய வட்ட செயலாளர், அதாவது நூத்தி மூன்றாவது வட்ட செயலாளர் சுதாகர் அப்படிங்கிற நபர் பார்த்தீங்கன்னா அதிமுக கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கு. அண்ணா நகர் சிறுமியுடைய பாலியல் வழக்குல வந்து ஒரு நபர் மீது பெற்றோர், அந்த சிறுமியுடைய பெற்றோர் குற்றம் சாட்டுறாங்க. அந்த நபருக்கு ஆதரவாக அந்த நபரை காப்பாற்றக்கூடிய விதமாக காவல்துறை ஆய்வாளரிடமே வேறொரு நபரை வைத்து கேஸை முடித்து விடுங்கள் அப்படின்னு சொல்லி அந்த நபரை கூட்டிட்டு போகிறார் அதிமுகவுடைய வட்ட செயலாளர். அதன் விஷயம்தான் பார்த்தீங்கன்னா தற்போது இந்த தமிழகத்திலே மிக பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்படின்னு ஒரு சிறுமி பாலியல் வன்புணர்வு செய்யப்படுகிறார், அதில் குற்றவாளியை தண்டிக்கப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி அதிமுக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தலைவர் நினைக்கிறார். அவரையும் காப்பாற்றி கொண்டு போகிறார். இந்த பிரச்சனை நேற்று தினம் மிகப்பெரிய அளவில் வைரலாக பரவ ஆரம்பிக்கிறது அப்படின்னு. இதற்கு ஆதரவாக பார்த்தீங்கன்னா அதாவது திமுக வேற யாரும் கிடையாது, இவர் இந்த சுதாகர் தான் இந்த சார், அதிமுக இருக்கக்கூடிய அந்த நபர் தான் அந்த சார் அப்படின்னு சொல்லி சென்னை உட்பட பல இடங்கள்லேயே பார்த்தீங்கன்னா போஸ்ட் அடிச்சு ஒட்ட ஆரம்பிக்குது. அந்த அதிமுக யார் அந்த சார் அப்படின்னு சொல்லி கேட்க இவர் தான் அந்த சார் அப்படின்னு சொல்லி அதிமுக இருந்து நீக்கப்பட்ட ஒரு முக்கியமான நபரை வைத்து தற்போது அரசியல் விளையாட்டுகள் என்பது போய்கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.